வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. கிராமத்து ஜனங்கள் வந்து வெள்ளந்தியான மனம் கொண்டவர்கள் எதுக்காக சொன்னேன்னாங்க, சிட்டியில் இருக்கிறவங்களாம் வச்சுங்க, நம்ம ஒரு கொஷின் கேட்டோம்னா அதுக்கான பதில் மட்டும்தான் சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ராலாம் வேறு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் வேஷம் போட்டு மண்டபத்தில் உட்காந்துருக்கும்போது ஒரு பாட்டி அம்மா உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர் உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன். எங்கள் எதிரில் ஒரு பாட்டி உட்காந்துருந்தாங்க. எப்படி இருந்தாங்கன்னா, நல்லா மூஞ்சியே பூசணிக்காய் மாதிரி நல்லா சவ சவன்னு இருக்குது அந்த பாட்டி. முகத்தெல்லாம் நல்லா சுருக்கம் வந்து பொம்மை மாதிரி இருக்குதுங்க, அப்படியே அழகாக அந்த பாட்டி. ஒன்று நான் கேட்கல அந்த பாட்டிக்கிட்ட, ஆயா சாப்பிட்டியா ஆயா, சாப்பிட்டியா ஆயான்னு தான் கேட்டேன் நான். அது கேட்ட ஒரு கொஷின் தாங்க, அவங்க எல்லாத்தையுமே ஒப்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேளுங்க. அவங்களுக்கு எத்தனை பசங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார், ஒரே ஒரு பொண்ணு தான், இத்தனை பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க எனக்கு, எல்லாம் என்ன மாதிரி சவ சவன்னு இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு பையன் வக்கீல், ஒரு பையன் போலீஸு ஆகிறதுக்கு முயற்சி பண்ணின்னு இருக்கானாம், அப்புறம் இன்னொரு பையன் வண்டி ஓட்டுறான். எல்லா கதையுங்க நம்ம கேட்கவே இல்லைங்க. சாப்பிட்டியா ஆயான்னு தான் கேட்டேன் நான். எல்லா கதையும் ஒப்பிச்சிட்டாங்க. என் சொத்துலாம் எனக்கு எந்த குறையும் இல்லை சாமி, என்னை சாமின்னாங்க. எனக்கு எந்த குறையும் இல்லை சாமி, என்னோட சொத்து பத்தெல்லாம் என் பொண்ணுக்கே எழுதி வச்சுட்டேன் நான். இது இவ்வளோலாம் இருக்குது, இவங்கக்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்து வச்சுருக்கேன். எல்லா கதையும் சொல்கிறாங்க. எனக்கு கேட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாதி சவுண்டு கேட்குது, பாதி வந்து அந்த மேலே சத்தத்தில் கேட்கல எனக்கு. நம்ம சாப்பிட்டியா ஆயான்னு தான் கேட்டோம் நாங்கள், வேறு ஒன்றும் கூட கேட்கல. ஆனால் அவங்க குடும்ப கதை, மொத்த சொத்து எழுதின கதை, இவங்கக்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்து வச்ச கதை, அவங்க எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. அவ்வளோ ஒரு க்யூட்டாக பேசுது அந்த ஆயா. சொல்கிறத கேட்கவே சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. அப்படியே எனக்கு ஒரு சிரித்த முகத்தோடு அப்படியே கேட்டுக்கிட்டே நான் உட்காந்துருக்கேன். அந்த வேஷம் போட்ட அந்த உருவத்தோடு அவ்வளோ அழகாக க்யூட்டாக பேசுதுங்க அந்த ஆயா, தெரியுங்களா? அதுதான் அந்த வெள்ளந்தி மனசுன்னுவாங்க பார்த்தீங்களா, கள்ளங்கபடம் இல்லாத மனசு. எவ்வளோ ஏக்கர் சொத்து இருக்குது, எந்த வீடு இருக்குது, எத்தனை வீடு இருக்குது, எல்லாம் சொல்கிறாங்க அவங்க.